இப்போ நம்ம தேவையோட இருக்கலாம், பிரச்சனையோட இருக்கலாம். ஆனா என் ஆண்டவர் நமக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக அவர் மனம் இறங்குவாரே. ஆனால் பூகம்பமாய் வருகிற பிரச்சனை, நம்மை ஒரு முடிவுல கொண்டு வந்து நிறுத்துகிற பிரச்சனை, இருக்கிற இடம் தெரியாம, அது அடையாளம் தெரியாம மாறிவிடும். ஏன் சொன்னா என் ஆண்டவருடைய கண்களுக்கு முன்பதாக நம்முடைய பிரச்சனைகள் அல்ல, நாம் தான் அவருக்கு முக்கியமாய் தோன்றோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதுவரைக்கும் உங்களுடைய பிரச்சனையை பெருசா நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்ப சொல்லுங்க, என் பிரச்சனை ஆண்டுடைய சமூகத்துல ஒண்ணுமே இல்லை. அவர் அதை கண்டுக்கிறதே இல்லை. அவர் அதை கண்டுக்கிறது. என் பிரச்சனை பாடை போன்றது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, என் பிரச்சனை என்னது? என்னது போன்றது? பாடையை போன்றது. அந்த பாடை என்னை சுடுகாட்டுக்கு கொண்டு போனது. என் இயேசு இடையில் வந்தார், பாடை ஒன்றுமில்லாமல் போனது. விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இந்த அம்மா இயேசுவை தேடி போனாங்களா? அந்த வாலிபன் இயேசுவை தேடி போனாரா? காரணம் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைச்சிட்டாங்க. அந்த சூழ்நிலையில யாராவது சோர்ந்து போய் வந்திருந்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, முடியல, இனிமே ஒரு பெரிய ஆரம்பம் வாழ்க்கையில இருக்குது. ஒண்ணு நடக்கணும், என்ன தெரியுமா? ஆண்டவர் நம்ம மேல மனம் இறங்கணும். அதற்காகத்தான் இந்த ஏழு நாள், இருபத்தி ஒரு நாள் இப்படி பல ஜெபங்களை சபையில ஏற்படுத்தி நம் அனுதினமும் நம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஏன் தெரியுமா? நம்ம ராஜா நம்ம மேல மனம் இறங்கணும். இந்த கூட வரவங்க எல்லாம் அழ முடியும், பாடையை சுமக்க முடியும், நம்ம பாரத்தை யாராலையும் சுமக்க முடியாது. சின்ன உதாரணம் சொல்றேன். என்னதான் நம்ம பிள்ளைகளை நம்ம நேசிச்சாலும், நம்ம பெற்றோரை பிள்ளைகள் நேசித்தாலும், ஒரு சாதாரண தலைவலி, ஒரு ஜுரம், ஒரு வயிற்று வலி நமக்கு வரட்டும், நம்ம நேசிக்கிறவர்களே நினைச்சாலும் இந்த வலியை அவங்க மாத்திக்க முடியுமா? நீ ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிற, கொஞ்ச நேரம் அந்த வலியை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு ஒரு தலைவலிய, சாதாரண ஒரு தலைவலிய நம்ம நேசிக்கிறோன்றதுனால நம்ம அதை மாத்திக்க முடியுமா? பாரப்பட முடியும், அவங்களுக்காக ஜெபிக்க முடியும், அவர்களுக்காக பரிதபிக்க முடியுமே தவிர நம்ம யாரும் அந்த பாரங்களை நம்மால சுமக்க முடியாது. அப்படித்தான் இந்த விதவையோட வந்தவங்க பரிதாபப்பட்டு அழுதாங்க. நம்ம மேல ஒருவர் பரிதாபப்படுகிறதுனால நமக்கு எந்த லாபமும் கிடையாது. ஆனா இயேசு பரிதாபப்படல, மனதுருகினார். அங்க அற்புதத்தை கர்த்தர் செய்தார். இன்றைக்கு யார் மேலையெல்லாம் கர்த்தர் மனதுருகுவாரோ அவங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் மாறி போகும்.
இன்னைக்கு எந்த காரியத்துக்காக எல்லாம் நீங்க ஜெபிக்க வந்திருக்கிறீங்களோ, உங்க மேல கர்த்தருடைய மனதுருக்கம் இருக்கணும்னு ஜெபம் பண்ணிக்கங்க. என் குடும்பத்து மேல கர்த்தர் மனம் இறங்கணும்னு ஜெபம் பண்ணிக்கங்க. என் சபை மேல கர்த்தர் மனம் இறங்கணும்னு ஜெபம் பண்ணிக்கங்க. கர்த்தர் மாத்திரம் உங்களுக்கு மனம் இறங்குவாரேயானால் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் வந்திருந்தாலும் அந்த பிரச்சனைகள் சூழ்நிலைகளை என் தேவனாகிய கர்த்தர் அடையாளம் தெரியாமல் போக மட்டும் அதை ஒன்றுமில்லாமல் ஈழ்பொருளாய் கர்த்தர் மாற்றி விடுவார்.